அம்மா, பச்சாலா, பிலோமினா, அருட்சகோதரி பெனிகனா இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இரக்கம் நிறைந்த இறைவன் நம்மக்கள் மீது தம்முடைய இரக்கத்தை பொழிந்து பாவங்கள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் மன்னித்து இவர்களுக்கு தம்முடைய வான்வெற்றியிலே நிலையான இடத்தை தரும்படியாக சிறப்பாக ஜெபிப்போம். தூய மறைநூலை நாம் கொண்டாட தகுதி மற்றும் நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகளை ஏற்றுக்கொள்ளுவோம். என்னுடைய அளவில்லாத மன்னிப்பையும் இரக்கத்தையும் இறைஞ்சி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், ஆண்டவரே தேவனே, இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், இயேசுவே திருசுதனே, இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும்,
இரக்கமாயிரும், ஆண்டவரே தேவனே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே
கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகினிலே நன்மனதோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய
இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
கொண்டாடுவோமாக. இறைவா, உம்முடைய ஒரே திருமகனின் மாட்சிக்கு உரிய தோற்ற மாற்றத்தின் போது மூதாதையரின் சாட்சியத்தால் எங்கள் நம்பிக்கையின் பேருண்மைகளை உறுதிப்படுத்தினீரே. மக்கள் எல்லாரும் உம்முடைய பிள்ளைகளாகும் நிறைவான உரிமை வீழ்ச்சினை பெறுவரென வியத்தகு முறையில் முன்னறிவித்தீர். உம்முடைய அடிகளாகிய நாங்கள் அன்பார்ந்த உம் திருமகன் குரலுக்கு செவி சாய்த்து அவரோடு உடன் உரிமையாளராகும் தகுதியை அடைவோமாக்கு. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அவருடைய ஆடை வெண்பனி போல் இருந்தது. பிரிவு 7, இறை வார்த்தைகள் 9 முதல் 10, 13 முதல் 14. நான் பார்த்து கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன. தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார். அவருடைய ஆடை வெண்பனி போலவும் அவரது தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன. அவருடைய அரியணை தீ கொழுந்துகளாயும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்பாயும் இருந்தன. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது. பல்லாயிரம் பேர் அவருக்கு பணிபுரிந்தார்கள். பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது. நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. இரவில் நான் கண்ட காட்சியாவது, வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ தொன்மை வாய்ந்தவர், அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அன்பு பிரியவர்களே, மேகம் சூழ்ந்திருப்பதால் கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் தொடர்ந்து ஆலயத்திற்குள் சென்று திருப்பலியை தொடர்வோம்.